தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் உறுதிமொழி ஏற்பு. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கொண்டஞ்சேரி ரமேஷ் தலைமையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்கு உரிமையை பறிக்கும் திட்டத்திற்கு எதிராக நிற்பேன். தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு, நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதிரான எந்த ஒரு எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை
முடிவில் ரொட்டேரியன் சங்கப்பணி அரவிந்த்குமார் நன்றி உரை கூறினார்.
டாக்டர் கலைஞர் டாக்டர் தளபதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், பெரியார் புகழ், அண்ணாவின் புகழ்,
வாழ்க! தளபதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், ஓங்குக! அண்ணாவின் புகழ் ஓங்குக.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக. தலைவர் கலைஞர். எல்லோரும்.